அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தொன்பதாம் நாள் மேச ராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த குணக்குகள் நீங்கி அன்யோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் வயிறு தொடர்பான பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை சிலருக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் இன்று நரசிம்மரை வழிபட நலன்கள் அதிகரிக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது கிருத்தியை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் உறவினர்களால் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும் தாய் உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் பிள்ளைகளை அனுசரித்து செல்லவும் வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும் விற்பனையும் சுமாராகத்தான் இருக்கும் இன்று விநாயகரை வழிபட மனதுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும் மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்க்கவும் மிதுன ராசி அன்பர்களே எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது மற்றவர்களால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் குடும்பத்தில் சிறு சங்கடங்கள் ஏற்படும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும் இன்று வெங்கடேசப் பெருமானை வழிபட சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் மிருகசீரியிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் சில சங்கடங்கள் ஏற்படும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் கடகராசி அன்பர்களே அனுகூலமான நாளாக இருக்கும் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படும் வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள் வெளியூரில் இருக்கும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் ஆனால் சக வியாபாரிகளால் பிரச்சனை ஏற்படும் இன்று மகாலட்சுமியை வழிபட நல்ல திருப்பம் ஏற்படும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் இழுபறியானாலும் முடிந்துவிடும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பு ஏற்படும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் சிம்ம ராசி அன்பர்களே சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள் உறவினர்கள் உதவியுடன் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோனியம் அதிகரிக்கும் எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் பழைய கடன் ஒன்றை திருப்பி தரும் வாய்ப்பு ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் இலாபமும் போல் இருக்கும் இன்று முருகப்பெருமானை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்புண்டு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் உத்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது ராசி அன்பர்களே இன்று சாதிக்கும் நாளாக அமையும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள் அவர்கள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு വ്യാപാരത്തിൽ വനയും ലാഭമും കൂടുതലാ കിടപ്പതാൽ ഉത്സാഹി ഇരുപ്പീർ അമ്പികയായി വഴിപട ക വിലകും ഉത്തരം നടത്തൽ പ്റന്തവർ ഉറവിനുടൻ അനുസരണ നടന്നുകൊള്ളവും അസ്തം നടക്കു കുടുംബത്തിൽ ചില പ്രചനികൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും ചിത്ര നടക്കു തായ്മാമൻ വഴിയ ചെലവുകൾ ஏற்படும் തുലാൻ രാശി അൻപേ പുതിയ മുറച്ച തവർക്കും തായ്വഴി ഉറവിനാൽ ചില പ്രചനകൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും പിള്ളുകളിൽ പിടിവാ പോക്കു മന അമേ പാതിക്കായ്പുള്ളത് എന്താൽ അവസരിത്തു ചെൽവു നല്ലത് അക്കം പക്കത്തിൽ ഇരുപ്പവളം എതി പാർത്ത കാര്യം അനുകൂലമാകും വ്യാപാരത്തിൽ വന സുറാത്താൻ ഇരു മഹാവിഷ്ണുവിപട സ്രമങ്ങൾ നീങ്ങി മഹിഴ്ചി ഉണ്ടാകും சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கக்கூடும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும் விருச்சிக ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாகும் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும் சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் இன்று விநாயகரை வழிபடுவது நலம் தரும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கக்கூடும் தனுசு ராசி அன்பர்களே சாதிக்கும் நாளாக அமையும் வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டு கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமை அவசியம் பள்ளி கல்லூரிக்கால நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசி மகிழ்வீர்கள் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனுகூலமாகும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் செலவுகள் ஏற்படும் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமை அவசியம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும் மகர ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை சிறிய அளவில் உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் எளிய சிகிச்சையினால் உடனே சரியாகிவிடும் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக வெளியில் அறிய வேண்டி வரும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் இன்று பைரவரை வழிபட இடையூறுகள் அகலும் ഉത്തരാടം നടത്തവർക്കുവാഴ്ക്കുണയൽ ആദായം കിടക്കും തിരുവോണം നടത്തൽ പൊറുന്നവർക്ക് സു സു കുഴപ്പങ്ങൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും അവിട്ടം നടത്തൽ പൊറുന്നവർക്ക് കാര്യങ്ങൾ മുടിൽ തട താമം ഏർപ്പെടും കുംഭരാശി അൻപേ കണവൻ മനവിക്കിടയെ ഏർപ്പെട്ടിരുന്ന കരുത്ത് വേറാ നീങ്ങും സെലുകൾ അധികരിപ്പതാൽ കയ്യെടുപ്പ് കുറയും കുടുംബത്തിനും ദേവകളെ നിറവേറ്റ് വീട്ടുകൾ உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் முக்கிய முடிவு எடுப்பதில் பொறுமை அவசியம் வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் விற்பனை அதிகரிக்கும் இன்று அம்பிகை வழிபாடு நன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் பணவரவு கிடைக்கக்கூடும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் பெறுவீர்கள் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள் மீனராசி அன்பர்களே எடுத்த காரியம் அனுகூலமாக முடியும் உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் புதிய முயற்சி சாதகமாக முடியும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்